அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் வீட்டு பொங்கல் இந்த வருஷம் எப்படி போச்சுன்றதை பார்க்கலாமா? இந்த 2026 பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து ரொம்பவே வந்து சிம்பிளாகவும் நல்லாவும் போச்சு. போகி அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா வந்து வாசலில் பொங்க வைக்கிற இடத்துல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு கோலம்லாம் போட்டுட்டேன். மார்னிங் எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணியாச்சு. சாமி படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நாட்டு காய்கறிகள், அப்புறம் இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, அப்புறம் பொங்கலுக்கு பானை, அப்புறமேட்டு மண் சட்டி எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கல் வந்தாலே பார்த்திங்கன்னா வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி மோஸ்ட்லி வந்து பழைய பொருள்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தேவையில்லாத பொருள்லாம் வந்து போகிக்கு எரிச்சிருவோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே வந்து எங்கள் அம்மா வந்து முன்னாடி நாளே வந்து செஞ்சுட்டாங்க. அதாவது போகி அன்னைக்கு எல்லா வேலையுமே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங்கே வந்து நல்ல நேரம் எதுன்னு பார்த்துட்டு வந்து பொங்க வைக்க ஆரம்பிச்சாச்சு. நானும் வந்து பொங்க வைக்கிறதுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொங்கல்னாலே பார்த்திங்கன்னா உழவர்கள் திருநாள்னு சொல்லுவாங்க. கஷ்டப்பட்டு உழைக்கிற நம்ம விவசாயிங்களுக்காகவே வந்து மெயினாக வந்து இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. நாம் வந்து சிட்டி லைஃப் வாழ்கிறதால வந்து பெருசாக வந்து வாசலில் கோலம் போட்டு அந்த சாணியெல்லாம் மொழுகி அதுக்கப்புறம் கரும்பு ரெடி பண்ணி மண்பானையிலலாம் வந்து பொங்கல் வைக்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பில் வந்து ஒரு 2 பானை வச்சு நம்ம வந்து பொங்க வைக்கிறோம். ஒரு பானையில் பார்த்திங்கன்னா வந்து வெண்பொங்கலும், இன்னொரு பானையில் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலும் நாங்கள் செய்வோம். இது வந்து சூரியனுக்காக நம்ம படைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த வெண்பொங்கலுக்கு வந்து வெண்பொங்கல் மீன்ஸ் வந்து மிளகு போட்டுற பொங்கலில் வெறும் வெள்ளைப்பால் பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த பொங்கலுக்காகவே பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து ஒரு குழம்பு ரெடி பண்ணுவோம். நாட்டு காய்கறி எல்லாமே போட்டு ஒரு குழம்பு ரெடி பண்ணுவோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லா காய்கறியும் வந்து கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஒரு வேலையாக எல்லாம் முடிச்சிச்சு. பொங்கலும் வந்து நல்லா பொங்கி வந்துடுச்சு. நம்ம வந்து வெல்லம் போட்டாச்சு. வெல்லம் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வந்து கிராமத்தில் இருந்தோன்னா நிறைய விஷயம் வந்து ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணலாம். சிட்டியில் இருக்கிறதால வந்து நிறைய விஷயம் ட்ரெடிஷ்னலாக பண்ண முடியல. அதனால சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து கொஞ்சம் கிராமத்து ஸ்டைலில் வந்து பண்ணலான்ட்டு பார்த்திங்கன்னா மண் சட்டியில் வந்து அந்த காய்கறிலாம் போட்டு எல்லாத்தையும் வேக வச்சு செய்யணும்.
வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா வந்து புது மண் சட்டி தான் வாங்கி நம்ம இந்த மாதிரி செய்வோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா பொங்கல் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அதில் நெய், முந்திரி, திராட்சை எல்லாமே போட்டு நம்ம வந்து போட்டுட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு சாமிக்கு படைக்க ஆரம்பிச்சிடணும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக வந்து வாசலில் வந்து கரும்பு வச்சாச்சு. நமக்கு கரும்பு வைக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா பெருசாலாம் இடம்லாம் கிடையாது. அதனால் வாசல்லையே வச்சு விளக்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கணும். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் தனி வீட்டில் இருந்ததால் வீட்டு வாசலில் தான் நாங்கள் பொங்க வைப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வைப்போம். இப்போ நாங்கள் வந்து ஃப்ளாட்ஸில் வந்ததால் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து நிறைய விஷயம் மாறிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அப்போ வைக்கும் போது எங்கள் பாட்டி தான் வந்து பொங்க வைப்பாங்க. நாங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்ருப்போம், ஜாலியாக பொங்க மட்டும் சாப்பிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா அவங்களால முடியலன்றதால எல்லாமே வந்து நானும் எங்கள் அம்மாவும் தான் பண்ணுறோம். மோஸ்ட்லி அம்மா தான் எல்லாமே பண்ணுவாங்க. நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வேன். ஒரு வழியாக எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து நம்ம வீட்டு வாசலில் வச்சுருக்கோம். வீட்டு வெளியில் வைக்க இடம் இல்லாததுனால வீட்டுக்குள்ளேயே வச்சு சாமி கும்பிடுறோம்.
நான் பார்த்தீங்கன்னா யூகே பேஸ்டு ஒர்க்குன்றதால எனக்கு எல்லா பொங்கலுக்குமே வந்து வேலை இருக்குது. பொங்கல் மட்டும் இல்லைங்க, தீபாவளி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நான் வேலை பார்ப்பேன். அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்து காலையிலே பொங்கலுக்காகவே வந்து நான் சீக்கிரமாக எழுந்து சாமி கும்பிட்டு வீடியோலாம் எடுக்கணும், விலாக்லாம் போடணுன்றதுக்காகவே ரொம்ப சீக்கிரமாக வந்து எங்கள் வீட்டில் டார்ச்சர் கொடுத்து சீக்கிரமாக பொங்கல் கும்பிட வச்சுருவேன். இல்லைன்னா ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக கும்பிடுவாங்க. ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் வந்து பொங்கல் வந்து கொஞ்சம் ஏர்லியராகவே கும்பிட்டுருவோம். பட் வந்து கரெக்டான டைம் தான். பொதுவாக வந்து பொங்கல் வந்து ஒரு சில பேர் ஈவினிங் கும்பிடுவாங்க, ஒரு சில பேர் வந்து மார்னிங் கும்பிடுவாங்க, ஒரு சில பேர் மாட்டு பொங்கல் கும்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே கும்பிட்டுட்டு அடுத்தது என்ன சாப்பிட்டுட்டு நம்மளோட வேலையை பார்க்கணும். அவ்வளோதான். இந்த பொங்கல் ரொம்ப சூப்பராக போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நான் பொங்கல் அன்றைக்கி லீவ் போட்டிருக்கேன், ஊருக்கு போகிறேன். ஊரில் என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு நாளை வீடியோவில் பார்க்கலாம். பாய்.